ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ குபேரன் யூடியூப் நேயர்கள்
அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் 16/1/2023 தை மாதம் 2ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் முழுக்கவும் சுவாதி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் மீன ராசி நேயர்கள், குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள். ஆக மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்கள் முடிந்த வரையிலும் எந்த செயல் செய்தாலும் அதில் சற்று நிதானத்தன்மைதனை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் ராகு கால நேரத்தை பொறுத்த மட்டிலும் காலை 7:30 9 மணி வரையிலும், யமகண்ட நேரத்தை பொறுத்த மட்டிலும் 10:30 12 மணி வரையிலும் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் நீங்கள் ஏதேனும் நற்காரியங்கள் செய்வதாக இருந்தால் அவற்றை செய்வதற்கான சுப ஓரைகளாக விளங்குகின்ற சுப நேரங்கள் காலை 6:30 7:30 வரையிலும், மாலை 4:30 5:30 வரையிலும் அமையப்பெறுகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நண்பர்களே, இன்றைய தினம் கிரக ரீதியான சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இன்றைய தினம் வணிசை கரணம் நடப்பில் வருகின்றதுங்க. மாலை வேளை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாக 6 PM to 7 PM Lakshmi தாயார் வழிபாடு செய்வதற்கு இந்த நேரம் உகுந்த நல்ல நேரமாக அமையப்பெறுகின்றது. பொருளாதார அதிர்வுகளை ஏற்படுத்துவதற்கு ஒரு சிறந்த நேரம், பயன்படுத்துங்கள். வாழ்த்துக்கள். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான ராசி பலன்கள். மேசம். மேசராசி நேயர்களை பொறுத்த மட்டும் உடல் நலனில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நாள். எண்ணங்களில் அதிக எதிர்மறை எண்ணங்கள் ஏற்படுவது மாதிரியான நாளாக அமைவதனால் முடிந்த வரையிலும் எந்த செயல் செய்தாலும் அதில் சற்று நிதானத்தன்மைதனை மேற்கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்குன்னு ஒரு சிறு சிறு தடைகளையோ தாமதத்தையோ ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான தினமாக இன்றைய தினம் அமைவதனால் முடிந்த வரையிலும் சற்று கவனத்தை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று. வாழ்த்துக்கள். ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் வீண் விரயங்களை அதிகரிப்பது மாதிரியான நாள். வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு இந்த நாள் இனிய நாளாக அமையப்பெறுகின்றது. மருத்துவ விரயங்கள் ஏற்படுவது மாதிரியான நாளாக இருப்பதனால் உடல் நலனில் சற்று கவலை கொண்டு இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் மருத்துவம் பார்க்கலாம். அந்த மருந்து நன்றாக கேட்கும். அந்த மாதிரியான சிறப்பான நாள். அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் முறையான உறக்கம் இருப்பது என்பது மிகவும் குறைவானதாக இருக்கும். அதன் பொருட்டே உடல் நல தொந்தரவுகள் அதிகரிக்கும். ஆக உறக்கத்தை வேளா வேளைக்கு முறையாக பயன்படுத்துவது மிக சிறப்பான ஒன்று. வாழ்த்துக்கள். மிதுனம். மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் லாபங்கள் சற்று அதிக அளவில் குவிகின்ற லாபகரமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கின்ற மிக உன்னதமான நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிறு சிறு பின்னடைவுகள் எல்லாம் கூட விலகுகின்ற அற்புதமான நாள் நண்பர்களே.
ஆக மொத்தத்தில் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சகலத்திலும் நல்ல ஏற்றங்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மேன்மை வாய்ந்த அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. கடன் தொந்தரவுகள் குறைகின்ற நாள், ஆரோக்கிய தொந்தரவுகள் குறைகின்ற நாள், பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகின்ற நாள்னு அனைத்திலும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தும். வாழ்த்துக்கள். கடகம். கடகத்தை பொறுத்த மட்டிலும் உத்தியோக மாற்றம், மனை மாற்றம், இந்த மாதிரியான எந்த மாற்றங்கள் வந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்வது சாலச் சிறந்ததாக அமையும். அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டிலும் கணிசமான ஏற்றங்களை கொடுக்கின்ற நாளாகவும், தொழில் நிமித்தமாக பயணங்கள் எல்லாம் மேற்கொள்வது மாதிரியான நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உத்தியோகத்தில் இருக்கின்ற நண்பர்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கிறது, அதாவது என்ன சொல்ல, மெத்தன போக்கோடு இருக்கிறது, அந்த மாதிரி இருந்து உத்தியோக இடங்களில் ஏதாவது சிறு சிறு தவறுகளை செய்து உயர் அதிகாரியிடம் திட்டு வாங்குவதற்கான அமைப்புண்டு என்பதனால் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். வாழ்த்துக்கள். சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொலைதூர பயணங்கள் செய்வது மாதிரியான நல்ல நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. உயர்கல்வியில் இருப்பவர்களுக்கு, அதுவும் கடல் கடந்து மாநிலம் வேறு மாநிலம் இந்த மாதிரியான இடங்களில் போயிட்டு உயர்கல்வி பயில்பவர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையப்பெறுகின்றது. உத்தியோக நிமித்தமான இடமாற்றங்கள் ஏற்படுவது மாதிரியான நாள். தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்றைய தினம் அவசியமான ஒன்றாக அமையப்பெறுகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தந்தையாரினுடைய ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது. வாழ்த்துக்கள். கன்னியாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய ஏற்றத்திற்கான நாள் இல்லை என்பதனை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு, வீட்டில் தேவையில்லாத சந்தேக உணர்வினால் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுவது மாதிரியான நாளாகவும், உடல் உபத்திரவங்கள் ஏற்படுவது மாதிரியான நாளாகவும் இன்றைய தினம் அமைவதனால் முடிந்த வரையிலும் தேவையில்லாத எழுத்து தொந்தரவுகள்லாம் ஏற்படுகின்ற பொழுது அதற்காக நீங்கள் சுய மருத்துவம் எடுக்காமல் மருத்துவரை நாடுவது இன்றைய தினம் சிறப்பானது. குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாழ்த்துக்கள். துளாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் திருமணம் சார்ந்த முயற்சிகள் அனைத்திலும் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் முடிந்த வரையிலும் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படுகின்ற பொழுது விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும் என்பதனை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் வாழ்க்கை துணையினுடைய உடல் நலனில் சற்று கவனம் செலுத்த வேண்டியது அவசியமானது. எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. வாடிக்கையாளரோடு கருத்து வேறுபாடு வேண்டாம். வாழ்த்துக்கள். விருச்சகம். விருச்சகத்தை பொறுத்தமட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பொருள், தொழில், வியாபாரம் இந்த அனைத்திலும் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் கட்டுக்குள் வருகின்ற உன்னதமான நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் குறைகின்ற அற்புதமான நாள். தொழில் வியாபார ரீதியாக இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் மட மடவென குறைகின்ற அதி உன்னதமான நாள். வாழ்த்துக்கள். தனுசு. தனுசை பொறுத்த மட்டிலும் புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி மருத்துவம் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு சரிங்களா கிடைக்கின்ற ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது என்பதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மனரீதியான சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகளை எதிர்கொள்வது மாதிரியான நாளாகவும் இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் சின்ன சின்ன சிக்கல்களை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக அமைவதனால் முடிந்த வரையிலும் அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். வாழ்த்துக்கள். மகரம். மகர ராசியினரை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஹெல்த்து தாங்க. ஏதாவது ஒரு வகையில் சிறு சிறு ஹெல்த்து தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருப்பது மாதிரியான நாளாக அமைவதனால் முடிந்த வரையிலும் ஆரோக்கிய அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருளில் ஏதேனும் குத்தங்குறை இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி வாங்கணும். ஏன்னா இன்றைய தினம் ஏதேனும் பொருட்கள் வாங்குறீங்கன்னா அந்த பொருட்கள் ஏதேனும் சிறு சிறு தவறுகளோ கோளாறுகளோ இருப்பதற்கான அமைப்பு உண்டு என்பதனால் முடிந்த வரையிலும் அதனை கவனித்து வாங்குவது சிறப்பானது. வாழ்த்துக்கள். கும்பம். கும்பராசினரை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, புதிய இடமாற்றங்கள், புதிய பயணங்கள், புதிய நபர்களின் சந்திப்புகள்னு புதிய விஷயங்கள் நிறைய இன்றைய தினம் கிடைக்கின்ற அற்புதமான நாள். புதிய நட்பு வட்டாரங்கள் எல்லாம் கூட இன்றைய தினம் கிடைப்பார்கள். அந்த நட்பு வட்டாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் பல விஷயங்கள் அமைவார்கள். அந்த மாதிரியான ஒரு நாள். இடமாற்றம், மனை மாற்றம், ஏதேனும் சொத்து விற்கிறதாக இருந்தால் அது சம்மந்தமாக பேச்சுவார்த்தை நடத்தீங்கன்னா இன்னைக்கு முடிஞ்சுவிடும். வாழ்த்துக்கள். மீனம். மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, பேச்சில் சற்று நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. எடுத்தோம் கவிழ்த்தோம் இன்னைக்கு ஏதாவது பேசிட்டீங்கன்னா கொஞ்சம் ஒம்பா போயிரும், பார்த்துருந்துக்கிறது நல்லது. குடும்பத்திற்குள்ளாகவும் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு மறைவது மாதிரியான நாளாக இருப்பதனால் முடிந்த வரையிலும் தேவையில்லாத வார்த்தைகளை விடுவதை தவிர்ப்பது சிறப்பு. வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.